பொதுக்காலத்தினுடைய பதினேழாவது வாரத்திலே வருகின்ற வியாழக்கிழமையாகி இன்றைக்கு விடுதலை பயண நூலிலே இருந்து நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்டறிவோம்.
மேகம் சந்திப்பு கூடாரத்தை மூடிற்று. ஆண்டவரின் மாட்சி திரு உறைவிடத்தை நிரப்பிற்று. விடுதலை பயண நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் நாற்பது, இறை வார்த்தைகள் பதினாறிலிருந்து இருபத்தி ஒன்று, தொடர்ந்து முப்பத்தி நான்கிலிருந்து முப்பத்தி எட்டு வரை. அந்நாட்களில் ஆண்டவர் கட்டளையிட்டபடி எல்லாம் மோசே செயல்பட்டார். இரண்டாம் ஆண்டில் முதல் மாதம் முதல் தேதியன்று திரு உறைவிடம் எழுப்பப்பட்டது. மோசே திரு உறைவிடத்தை எழுப்பினார். பாத பொருத்துகளை வைத்து அதன் மேல் சட்டங்களை பொருத்தினார். குறுக்கு சட்டங்களையும் பொருத்தினார். தூண்களையும் நிறுத்தினார். திரு உறைவிடத்தின் மேல் அவர் கூடாரத்தை விரித்தார். அதற்கு மேல் கூடார மேல் விரிப்பை அமைத்தார். இதுவும் ஆண்டவர் மோசேக்கு கட்டளையிட்டபடியே செய்யப்பட்டது. உடன்படிக்கை பலகையை அவர் எடுத்து அதை பேழையில் வைத்தார். தண்டுகளை பேழையில் செருகினார். இரக்கத்தின் இருக்கையை பேழையின் மேல் வைத்தார். திரு உறைவிடத்தினுள் பேழை எடுத்து செல்லப்பட்டது. திரு தூயகத்திரை தொங்கவிடப்பட்டு உடன்படிக்கை பேழை மறைக்கப்பட்டது. இதையும் ஆண்டவர் கட்டளையிட்டபடியே மோசே செய்தார். பின்பு மேகம் சந்திப்பு கூடாரத்தை மூடிற்று. ஆண்டவரின் மாட்சி திரு உறைவிடத்தை நிரப்பிற்று. சந்திப்பு கூடாரத்தின் மேலே மேகம் நின்றிருந்ததாலும் ஆண்டவரின் மாட்சி திரு உறைவிடத்தை நிரப்பியதாலும் மோசே உள்ளே நுழைய முடியாமல் போயிற்று. இஸ்ரேல் மக்கள் தங்கள் பயணத்தின் ஒவ்வொரு கட்டத்திலும் மேகம் திரு உறைவிடத்தை விட்டு எழும்போதெல்லாம் புறப்பட்டு செல்வார்கள். மேகம் எழும்பாதிருக்கும் போதோ அது மேலே எழும்பும் நாள் வரை அவர்கள் புறப்பட மாட்டார்கள். ஏனெனில் பயணத்தின் ஒவ்வொரு கட்டத்திலும் திரு உறைவிடத்தின் மேல் பகலில் ஆண்டவரின் மேகம் இருப்பதையும் இரவிலோ அதில் நெருப்பு இருப்பதையும் இஸ்ரேல் வீட்டார் காண்பார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் எண்பத்து நான்கு.
ஆண்டவரே, உம் உறைவிடம் எத்துணை அருமையானது.
ஆண்டவரே, உமது உறைவிடம் எத்துணை அருமையானது.
ஆண்டவரே, உம் உறைவிடம் எத்துணை அருமையானது.
ஆண்டவரே, உம் உறைவிடம் எத்துணை அருமையானது.
என் ஆன்மா ஆண்டவரின் கோவில் முற்றங்களுக்காக ஏங்கி தவிக்கின்றது. என் உள்ளமும் உடலும் என்றுமுள்ள இறைவனை மகிழ்ச்சியுடன் பாடுகின்றது.
ஆண்டவரே, உம் உறைவிடம் எத்துணை அருமையானது.
அல்லே லூயா, அல்லே லூயா. உம் திருமகனின் சொற்களை எங்கள் மனத்தில் இருத்தும்படி ஆண்டவரே எங்கள் இதயத்தை திறந்தருளும். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி பதிமூன்றாம் பிரிவு நாற்பத்தி ஏழிலிருந்து ஐம்பத்தி மூன்று முடிய. அக்காலத்தில் இயேசு மக்களை நோக்கி கூறியது: விண்ணரசு கடலிலே வீசப்பட்டு எல்லா வகையான மீன்களையும் வாரிக்கொண்டு வருகின்ற வலைக்கு ஒப்பாகும். வலை நிறைந்ததும் அதை இழுத்து கொண்டு போய் கரையிலே உட்கார்ந்து நல்லவற்றை கூடைகளிலே சேர்த்து வைப்பர், கெட்டவற்றை வெளியே எறிவர். இவ்வாறே உலக முடிவிலும் நிகழும். வானதூதர் சென்று நேர்மையாளர்களிடையே இருந்து தீயோரை பிரிப்பர். பின் அவர்களை தீச்சூளையிலே தள்ளுவர். அங்கே அழுகையும் அங்கலாய்ப்பும் இருக்கும். இவற்றையெல்லாம் புரிந்து கொண்டீர்களா என்று இயேசு கேட்க, அவர்களோ ஆம் என்றார்கள். பின்பு அவரோ, ஆகையால் விண்ணரசு பற்றி கற்றுக்கொண்ட எல்லா மறைநூல் அறிஞருமே தன்னுடைய கருவூலத்திலிருந்து புதியவற்றையும் பழையவற்றையும் வெளிக்கொண்டு வருகின்ற வீட்டு உரிமையாளரைப் போல இருக்கின்றனர் என்று அவர்களிடம் அவர் கூறினார். இந்த உவமைகளை இயேசு சொல்லி முடித்த பின்பு அவ்விடத்தை விட்டு அவர் சென்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இந்த நாளிலே எண்பத்தி நான்காவது திருப்பாடலை நாம் வாசிக்க கேட்டோம். அந்த திருப்பாடலினுடைய வரிகளானது மிக அற்புதமாக தாவீதரசருடைய அந்த மொழிகள் நமக்கு ஒரு நல்ல ஆழமான ஒரு கருத்தை சொல்லித் தருவதாக அமைந்திருக்கின்றது. கடவுள் உறைந்திருக்கின்ற உறைவிடமாகிய ஆலயம் என்பது அற்புதமானது. அந்த ஆலயத்தை யாரெல்லாம் நாடி தேடி நடந்து வருகின்றார்களோ அவர்கள் வலுப்பெறுவார்கள், ஆற்றல் பெறுவார்கள் என்பதை மிக அற்புதமாக அவர் கூறியிருக்கின்ற வார்த்தைகளை நாம் படிக்க பார்க்கின்றோம். எத்தனை எத்தனையோ இடங்களை தேடி அலைகின்ற நாம் ஆண்டவருடைய அந்த உன்னதமான உறைவிடமானது நமக்கு வாழ்வு தருகின்றது, வாழ்விலே நமக்கு நிறைவு தருகின்றது. அந்த நிறைவான வாழ்விலே நாம் நிம்மதியை அடைகின்றோம். அந்த நிம்மதியே நமக்கு அமைதியை சுதந்திரித்துக் கொள்ளச் செய்கிறது என்பதனை மிக ஆழமாக அறிந்து உணர்ந்து அந்த திருவிடத்தை, அந்த அற்புதமான உறைவிடத்தை நாம் நாடி செல்ல தாவீதரசர் நமக்கு இன்றைக்கு அழைப்பு தருகின்றார். இதைத்தான் மிக அழகாக கோருகின்ற வாக்கை பார்க்கின்றோம். என் ஆன்மா ஆண்டவரின் கோவில் முற்றங்களுக்காக ஏங்கி தவிக்கின்றது என்று அவர் கூறுகின்றார். உம்முடைய இல்லத்திலே தங்கியிருப்போர் நற்பேறு பெற்றோர் என்று கூறுகின்றார். மிக அழகாக அவர் எழுதுகின்ற வாக்கு சொல்லுகிறது, நடந்து செல்கையிலே உம்முடைய மேலான அந்த இருப்பிடத்தை நோக்கி நடந்து செல்கையிலே மேலும் மேலும் அவர்கள் வலிமை பெறுகின்றார்கள் என்று கூறுகின்றார். அதோடு கூட நாம் பாடிக்க பார்க்கின்றோம், உம்முடைய கோவிலினுடைய முற்றங்களிலே தங்குகின்ற ஒரு நாளே மேலானது என்று கூறுகின்ற வார்த்தையை நாம் படிக்க பார்க்கின்றோம். இத்தகைய நல்ல மேலான இருப்பிடத்திலே நம் ஆண்டவர் நமக்காக காத்திருக்கின்றார். அவர் உறைந்திருக்கின்றார். வாழும் கடவுளாய் இருந்து அவர் நம்மோடு உரையாடுகின்றார், நம்மை ஆசீர்வதிக்கின்றார். அந்த நல்ல இருப்பிடமானது நம்மோடு நமது மத்தியிலே இருக்கின்றது என்பதனை உணர்ந்து அந்த இல்லத்தை நாம் நாடுவோம், தேடுவோம், நிறை அருளை பெறுவோம். நாம் மட்டுமல்ல, பிற ஆன்மாக்களும் அந்த இல்லத்தை நோக்கி வர வேண்டும் என்பதிலே நாமும் ஆர்வம் காட்ட விழைவோம். அதன் வழியாக இன்னும் மேலான ஆசீரை சுதந்திரித்துக் கொள்ள அருள் பெறுவோம். எம்மோடு இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். ஆமென்.